வாழைத்தண்டு பொரியல் செய்கிறதுக்காக வாழை மரத்துலேருந்து அந்த கொலையை வெட்டி எடுத்துட்டு அந்த தண்டையும் எடுத்துட்டு நம்ம வந்து வாழைத்தண்டு பொரியல் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம்.
ஏ அப்பா, ஸ்ட்ராங்கா இருக்கு.
இல்லை இல்லை, மூட்டு இது ஸ்ட்ராங் இல்லை,
ஆ, இது இப்படிதான் இருக்கும்னு.
இது ஸ்ட்ராங்.
ஆ, அதான் சொ- இல்ல, அதனால ஓகே.
ஆ இல்லைன்னா ஒரு வெட்டி
கொலை மட்டும் வெட் வெட்டுறது தான் வீடியோ எடுத்தது. ஆனால் தண்டை வெட்டுறது வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே அம்மா அதை தண்டையும் வெட்டி எடுத்துகிட்டே சமைக்கிறதுக்கு வந்துட்டாங்க.
மரத்தை வெட்டி வாழை தண்டு எடுத்துக்கிட்டேன். அந்த தண்டை இன்றைக்கி நாளைக்கு பொரியல் வைக்கலான்னு எல்லோரும் இருக்கீங்களா, அதனால் கொஞ்சம் நிறையா வைக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டேன்.
சத்தம். ம் தண்டு பொரியல்.
தண்டு பொரியல் தண்ணி வச்சு தண்ணியில் கொஞ்சம் மோர் விடுது. நல்லா மோர் விட்டால் அது கருக்காமல் இருக்கும்.
ம்
இனிமேல் வெட்ட வேண்டியதான். இந்த தொலியை நல்லா ஆழமாக சீவிடணும்.
ம்
இந்த ரவுண்ட் உள்ளே இருக்கும் தொலி, அது வரையும் தொலியை சீவிடணும்.
ம் காமிங்க. ஆ ஆ ஆ தொலி தான்.
இது வரையும் தான் இருக்கும் வாழைத்தண்டு. அதுக்கு முன்னே இருக்கிறதெல்லாம் தொலி தான்.
ஆ
பார்க்க தான் அவ்வளோ தண்டி இருக்கும்.
ம் பொரியல் வைக்கிறது ஈஸியோ?
ஈஸி, நறுக்கிறது ஒன்று தான்.
ம்
நார் இருக்கும்ல,
ம் அந்த நார். ஆமாம், நார் எடுத்துடும்.
நார் எடுத்து ஆ நமக்கே தெரியும் இந்த இந்த நாராக இருக்குது எதுன்னு.
ம் ம்
சதக்கும் கும்பிடு தண்டு இருந்தது, இம்புடு தான் இருக்கும்.
ஆமாம், தொலி போனது சின்னதாக போச்சு. ம்
ம் தொலி தான் நிறைய. ஒவ்வொரு மரத்தை பொறுத்து இருக்கும்.
ம்
இந்த நாட்டு வாழைக்காய் நல்லா இருக்கும்.
ம்
இது வந்து ரசக்கதலி, ரசகல் ரசகதலிங்கிற ஒரு வகை.
ம் ம் இந்த மாதிரி கட் பண்ணும்போது நம்ம ரவுண்டாக கட் பண்ணுறோம் இல்லையா, கட் பண்ணும்போது நார் இருந்ததுன்னா அப்படி சுற்றி விட்டோன்னா நம்ம விரல்ல சுற்றிடும். இதில் வந்து இந்த சதக்கதலிங்கிற வா வாழையில் ரொம்ப நமக்கு நார் இல்லை.
எவ்வளோ நைஸாக இருந்தோ அவ்வளோ நல்லாயிருக்கும்.
ம்.
ஆனால் இந்த ரசகல்ல ரொம்ப நார் இல்லை,
ரசகதலினா நார் கம்மியாக இருக்குது.
நார் இல்லை.
ம்.
ஆமாம், அது மாதிரி ஏத்தங்காயிலையும் இருக்காது ரொம்ப.
ம்.
இது எல்லாத்தையும் சேர்த்து
ம்.
புதுசாக அரிஞ்சிடணும்.
ம்.
இதை நம்ம மோரில் ரவுண்ட் ரவுண்டாக போட்டு நல்லா உப்பும் போட்டு வச்சு போக வர அந்த வெயிலுக்கு சாப்பிட்டா நல்லாயிருக்கும் டி.
வெறும் பச்சையாவேவா?
பச்சையாகவே சாப்பிட்டா.
ஆஹா.
ஆமாம், கல் ஸ்டோன்லாம் உண்டாகாது.
ம்.
இதெல்லாம் அந்த காலத்தில் மெனக்கிட்டு போட்டு வச்சு சாப்பிடுவோம்.
ம். சரி. வாழைத்தண்டெல்லாம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி மோர் தண்ணியில் போட்டு வச்சாச்சு. வாழைத்தண்டை குக்கரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு ரெண்டு விசில் விட்டு வேக வச்சு நம்ம எடுத்துக்கிடணும். வேக வச்ச வாழைத்தண்டை வேறொரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சாச்சு. வா தண்டு பொரியல் தாளிக்கிறதுக்கு வாணலி அடுப்பில் வச்சு அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு அதில் ஒரு ரெண்டு வரமிளகாயை முதல்ல கிள்ளி போடணும். காரத்துக்கு தக்கன நம்ம மிளகாயை கூட்டியோ குறைச்சியோ சேர்த்துக்கலாம். அதுக்கடுத்தது வந்து கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுட்டு கடுகு உளுந்தம்பருப்பு லேசாக வெடிக்க ஆரம்பிக்கும் போது நம்ம கருவேப்பிலையும் நல்லா கிள்ளி சேர்த்துடணும். கருவேப்பிலை லேசாக பொரிஞ்ச உடனே நம்ம வேக வச்சிருந்த வாழைத்தண்டையும் நம்ம சேர்த்துடலாம். தண்டை சேர்த்து ஒரு கிளறு கிளறி விட்டுடலாம். தேவையான உப்பையும் நம்ம சேர்த்துடலாம். நார்ச்சத்து, நீர்ச்சத்து இதெல்லாம் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த வாழைத்தண்டை, அது முக்கியமாக இந்த சம்மர் சீசனில் நம்ம ஏதாவது ஒரு வகையில் ஜூஸாவோ பொரியலாவோ கூட்டாவோ எடுத்துக்கும் போது நமக்கு ஒரு நல்ல பலனை தரும். துருவி வச்சிருக்கிற ஃப்ரெஷ் தேங்காய் பூ அதையும் இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோன்னா நமக்கு நல்ல ஒரு சுவையான ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு வாழைத்தண்டு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்து ஷேர் அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.